இன்ஸ்டாவில் பதிவு போட்டதில் யார் பெரிய ஆள் என போட்டி ஏற்பட்டு திருப்பூரில் அரசு பள்ளியை சேர்ந்த மாணவிகள் சாலையில் இறங்கி அடிதடியில் ஈடுபட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரதீஸ்வரன். வணக்கம் பிரதீஸ்வரன், இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் உள்ள ஜெய்வாபாய் மாநகராட்சி பள்ளியில் பிளஸ் டூ மற்றும் பிளஸ் ஒன் வகுப்பில் படிக்கும் சில மாணவிகளும் சேர்ந்து இன்ஸ்டாகிராமில் குழு ஆரம்பித்து சமூக வலைதளங்களில் தாங்கள் தான் கெத்து என்ற பாணியில் பதிவுகளை போட்டு வந்துள்ளார்கள். அதே நேரத்தில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே இருக்கக்கூடிய கணபதிபாளையம் என்ற அரசு பள்ளி மாணவிகளும் இதே போலவே குழு சேர்த்து இன்ஸ்டாகிராமில் பதிவுகளை போட்டு வந்துள்ளார்கள். இதில் இரு பள்ளிகளுக்கும் இடையே நான் பெரியாளா நீ பெரியாளா என்ற பாணியில பதிவுகள் போட்டு வந்துள்ளார்கள். ஒரு கட்டத்தில் இந்த சமூக வலைதள சண்டை முற்றியதில் கோபமடைந்த அந்த ஜெய்வாபாய் பள்ளி மாணவிகள் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் நேற்று பஸ் ஏறி கணபதிபாளையத்தில் உள்ள அரசு பள்ளி முன்பு சென்று அந்த மாணவிகளிடம் ரோட்டிலேயே வம்பிழுத்தனர். இந்த சண்டை பெரிதானதில் அந்த சாலையே போர்க்களமாக மாறியது. இளம் வயது மாணவிகள் சிலர் முகத்தை மறைத்துக் கொண்டும் பலர் முகத்தை மறைக்காமலும் ரோட்டிலேயே தகராறில் ஈடுபட்ட அந்த பகு தகராறில் ஈடுபட்டதால் அந்த சாலை முழுவதும் மாணவிகள் அடிதடியை பார்த்து பொதுமக்கள் திகைத்து போய் ஒரு சிலர் மட்டும் அதை தடுக்க முற்பட்டுள்ளார்கள். தடுக்க முற்பட்டவர்களுக்கும் டோஸ் விட்ட அந்த மாணவிகள் சாலையில் ஓடி ஓடி சண்டையிட்டுள்ளனர். இது பற்றி பள்ளி நிர்வாகத்தினர் காவல்துறைக்கும் தகவல் கொடுத்துள்ளார்கள். அனைவரும் சேர்ந்து தகராறில் ஈடுபட்ட மாணவிகளின் பெற்றோர்களை வரவழைத்து பேசியுள்ளனர். மேலும் இளம் மாணவிகள் என்பதால் பள்ளி பெற்றோர் ஆசிரியர் குழு கூட்டத்தில் பேசி முடிவு செய்து கொள்ளலாம் என கூறிய நிலையில வரும் வெள்ளிக்கிழமை இதற்கான கூட்டம் நடக்க உள்ளது. மாணவிகள் தாக்கிக் கொள்ளும் இந்த வீடியோ காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பிரதீஸ்வரன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.